ஒரு 4 பேருக்கு சாப்பிடுற மாதிரி லெமன் சாதம் கிண்டதுக்கு எலுமிச்சம்பழம் 4 பழம் புழிஞ்சு வச்சுருக்கு, சாறு எடுத்து வச்சுருக்கு. பெரிய பெரிய பழம், இங்கே உள்ள பெரிய பெரிய பழம். அதுக்கு தேவையானது பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. ஒரு பூண்டு இடித்து வச்சுருக்கு, 3 பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு ஜீரகம் ஒரு கரண்டி, தேவையான அளவு கருவேப்பிலை. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துருக்காங்க. கடலைப்பருப்பு சேர்த்துருக்காங்க. தீயை கம்மியாக்கியிருக்காங்க. இல்லை பருப்பு கருகிரும். பூண்டு சேர்த்துருக்காங்க. அது கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு, ஒரு அரை கரண்டி மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கு. லெமன் தண்ணி சேர்த்துருக்காங்க.
அப்புறம் என்ன கறி? ஐயோ சொல்லுங்க.
இப்போ சோறை தட்டியிருக்காங்க. லெமன் சாதம் ரெடி ஆகிட்டு வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.